வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
உதயம் மக்கள் சேவை மையம் சார்பாக காவல் துறையினருக்கும் சமூக சேவகர்களுக்கும் விருது வழங்கினார் டாக்டர் லட்சுமி ராஜாராம். திருவொற்றியூர் பகுதியில் செயல்பட்டு வரும் உதயம் மக்கள் சேவை மையத்தின் நிர்வாக இயக்குனர் சுதந்திர போராட்ட வீரரின் மகள் டாக்டர் லட்சுமி ராஜாராம் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு திருவொற்றியூர் காவல் நிலைய உயர் அதிகாரிகள் மற்றும் சமூக சேவகர்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு சீல்டு மற்றும் பதக்கம் வழங்கும் நிகழ்ச்சி 25.01.2024 மாலை H8 Thiruvottiyur காவல் நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காவல் உதவி ஆணையாளர் ஏ இளங்கோவன், சட்டம் ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் காதர் மீரான், குற்றப்பிரிவு ஆய்வாளர் கோபி, மகளிர் காவல் ஆய்வாளர் ஜெ லலிதா ஆகியோருடன் உதவி ஆய்வாளர்கள் எஸ் அமராவதி, எஸ் கிரிஜா, பாஸ்கர், நவீன்குமார் மற்றும் காவல் அதிகாரிகள் ஜெயன், நகுலன், கலைச்செல்வன், ஆர் இந்துமதி, ஏ செந்தாமரை, இ சுரேஷ், ஜே கிருஷ்ணராஜ் மேலும் சமூக சேவகர்கள் சென்னை மகாஜன சபா தலைவர் doctor G Selvakumar, social service friends team தலைவர் ஆர் விக்னேஷ் ஆகியோருடன் உதயம் மக்கள் சேவை மையத்தின் இ இஸ்மாயில், சதீஷ், ஏ அந்தோணி அருளப்பா, ஏ அசோக்குமார், ஏ பொற்றாமரை உள்ளிட்டவர்களுக்கு பதக்கம் அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார் டாக்டர் லட்சுமி ராஜா ராம்.